இந்த டீ குடிக்கிற இஷ்யூ வச்சு பாயிண்ட் வந்து சௌந்தர்யா ரைஸ் பண்ணாங்க. பிட்வீன் சௌந்தர்யா அண்ட் ஜெஃப்ரி இந்த விஷயத்துல நீங்க எல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? நான் வந்து ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்றேன். அதுக்கு ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீட்ல வித் ரிகார்ட் டு ஃபுட் எந்த கண்டஸ்டன்ட்டுமே ஃபாலோ பண்ணல ப்ராப்பரா. அப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி மேல இந்த பாயிண்ட் ரைஸ் பண்ற தகுதி சௌந்தர்யாவுக்கும் இல்ல அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னா ஃபுட்டை ஷேர் பண்றதா இருக்கட்டும், வேஸ்ட் பண்ணாதீங்கன்னா வேஸ்ட் பண்றதா இருக்கட்டும், கேட்காம ஒன்று இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னா எடுக்கிறதா இருக்கட்டும், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் தனித்தனியா இருக்கும்போது ஷேர் பண்ணக்கூடாதுன்ற சமயத்துல ஃபுட் ஷேர் பண்ணதா இருக்கட்டும், மிட் நைட்ல திங்ஸையே ஷேர் பண்ணி பிரியாணி பண்ணதா இருக்கட்டும், நடுராத்திரியில வந்து யாருக்கும் தெரியாம மேகி பண்ணி சாப்பிட்டதா இருக்கட்டும், பால் ஊத்தி சாப்பிட்டதா இருக்கட்டும், யாருமே எந்த ரூலையுமே ஃபாலோ பண்ணதே கிடையாது. அதனால ஜெஃப்ரி ஃபாலோ பண்ணாதது ஒரு பெரிய விஷயமா இப்ப தெரியல. ஆல்சோ என்னன்னா, அஞ்சு மணிக்கே எழுந்து டீ போடலாம்னு பேசும்போது அப்ப சௌந்தர்யா அங்க இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கும் சேர்த்து தான் டீ போடுறதா பேசினாங்க. ஆனா சின்ஸ் சௌந்தர்யா வந்து அந்த பனிஷ்மெண்ட் பிக் பாஸோட அந்த வீக் பர்ஃபார்மர் பனிஷ்மெண்ட் இதுல இருந்ததுனால அதனால நான் டீ குடிக்க கூடாது, அதனால எனக்கு வேணாம்னு சொன்னாங்க. ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு வந்து ஒரு டீ குடிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் அது மறந்து போயிடும். அதுதான் மனித இயல்பு. சோ அது வந்து பெரிய கிரைமா கன்சிடர் பண்ண முடியாது. என்னதான் ஜெஃப்ரி கேப்டனாவே இருந்தாலும் அது ஆப்வியஸ்லி மறக்கிறது வந்து ஹியூமன் நேச்சர். நீ பக்கத்துல தானே இருந்த, ஒரு ரிமைண்டர் கொடுக்கலாமே, நீ காலையில குடிச்சேடா, இப்ப எதுக்கு இன்னொரு தடவை கேட்கற அப்படின்னு கேட்கலாமே. அப்பெல்லாம் வாயை மூடிட்டு பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாயிண்ட் ரைஸ் பண்றதுங்கிறது அந்த பாயிண்ட்ல எந்த வேலிடேஷனும் இருக்கிற மாதிரி தெரியல. Also you are not true to your friendship also, because நீ அந்த பர்சனை உண்மையாவே ஃப்ரெண்டா பாக்குற அப்படின்னா உன் ஃப்ரெண்ட் கேப்டனா இருந்து தப்பு பண்ண போறாங்கன்னா தப்பு பண்றதுக்கு முன்னாடியே நீ தடுக்கணும். தப்பு பண்ணதுக்கு அப்புறம் வந்து கேள்வி கேட்கிற நீ ஃப்ரெண்ட்ஷிப்பும் உண்மையா இல்ல, ஒரு ஒரு கேப்டனை வந்து கேள்வி கேட்கிற இடத்துலயும் நீ உண்மையா இல்ல, because அவர்கிட்ட அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து பேசிருக்கணும், அப்படியும் உண்மையா இல்ல. இது போக சௌந்தர்யா அதுக்கு கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, முன்னாடி நாள் தர்ஷிகா விஷயத்துல தர்ஷிகா விஷயத்துல வந்து ரவா லட்டு என்னதான் எல்லாருக்கும் பண்றதாவே இருந்தாலும் ஜெஃப்ரி எடுத்து வச்ச பாயிண்ட் என்னன்னா, நீங்க அடிக்கடி போய் இப்படி பண்ணாதீங்கன்னு ஒரு டைம்க்கு ரெண்டு மூணு டைம் சொல்லியும் சொல் பேச்சு கேட்காம அங்க வந்து தர்ஷிகா இந்த மாதிரி ஒரு வேலை பண்றாங்க அப்படிங்கிறது தான். சோ ஃபர்ஸ்ட் டைமே வந்து ஜெஃப்ரி சொல்லி அது தர்ஷிகா வந்து கேட்கல, அதனால ஜெஃப்ரி அந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்கிறது கிடையாது. It is repeat. காலையில ஒரு விஷயத்துக்கு சொல்லி, மத்தியானம் ஒரு விஷயத்துக்கு சொல்லி, திரும்ப ஒரு விஷயத்துக்கு சொல்லி, அந்த மாதிரி பண்ணும்போது நான் சொல்றதை நீ வந்து ரிப்பீட்டடா கேட்கல அப்படின்னா நீ என்ன மதிக்கலைங்கிற பாயிண்ட் எடுத்து வைக்கிறதும், ஒரு டீ அதிகமா குடிச்சிட்டாங்க அதனால நான் அவங்க மேல வந்து பாயிண்ட் ரைஸ் பண்றேன் அப்படின்னு ஜெஃப்ரி ரைஸ் பண்ணல. நீங்க ஒரு டீ குடிச்சதுக்கு வந்து நீங்க ரைஸ் பண்ணலாம் தாராளமா, அந்த உரிமை இருக்கு. எப்போ அப்படின்னா நம்ம அது ரிலேட்டடான எல்லா ப்ராசஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிருந்தா. இன் கேஸ் ஜெஃப்ரி கிட்ட நீ காலையிலேயே குடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி வந்து அதனால என்ன அப்படிதான் நான் குடிப்பேன் அப்படின்னு குடிச்சிருந்தாலோ, ஆர் ஜெஃப்ரி கிட்ட வந்து அந்த பாயிண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு ஜெஃப்ரி வந்து அதுக்கப்புறமா ஐயோ ஆமா இல்ல நான் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லாம இல்ல இல்ல அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்ல, அதான் யாருக்கும் தெரியல, நான் ஈவினிங் ஒரு தடவை குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்ப இந்த பாயிண்டை எடுத்து வச்சு சபையில வச்சு பேசியிருந்தா சௌந்தர்யா கரெக்ட். சோ இது எதையுமே பண்ணாம வந்து பேசினதுனால I feel Jeffrey is correct.